தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர்கள் தீண்டத்தகாதவர்களா? தேவேந்திரகுல வேளாளர்கள் தீண்டத்தகாதவர்களா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் இவர்களுடைய குலத்தொழில் வேளாண்மை தொழில். வேளாண்மை தான் இவர்களுடைய குலத்தொழில் என்று சங்க மரபுகள் கூறுகின்றன. பள்ளமான நிலத்தில் வேளாண்மை செய்ததால் இவர்கள் பள்ளர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள் என்று சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்களுடைய குலத்தொழில் வேளாண்மை என்பது சங்க இலக்கியங்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் ஏன் அடைத்தார்கள் என்பது இதுவரைக்கும் தெரியவே இல்லை. தேவேந்திரகுல வேளாளர்களை தெரிந்தோ தெரியாமலோ தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இடம்பெற்று விட்டார்கள். அதை அந்த பட்டியலிலிருந்து வெளியேறுவதற்காக இன்றைக்கு கடினமான ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த முயற்சி யாரும் ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. ஆளுகின்ற அரசும் மத்திய அரசும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. தேவேந்திரகுல வேளாளர்கள் எஸ்சி பட்டியலில் இருக்கின்றார்கள் அல்லவா, அப்போ தேவேந்திரகுல வேளாளர்கள் தீண்டத்தகாதவர்களா என்ற கருத்தை முன்வைக்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்களுடைய குலத்தொழில் வேளாண்மை தொழில். பள்ளர்கள் ஒன்றும் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சங்க இலக்கியங்கள் கூறவில்லை. பள்ளனை பார்த்தால் தீட்டு என்று சங்க இலக்கியங்களோ பழமொழிகளோ கூறவில்லை. பள்ளனை தொட்டால் தீட்டு என்று சங்க இலக்கியங்கள் கூறவில்லை. அப்புறம் எதுக்கு தேவேந்திரகுல வேளாளர்களை தீண்டத்தகாதவர்களாக கருதி இந்த தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இடம்பெற வச்சிருக்கீங்க? அதுதான் கேள்வி. பள்ளர்களை பார்த்தால் தீட்டு அப்படின்னு எந்த பழமொழி சொல்லுதா? பள்ளனை தொட்டால் தீட்டு அப்படின்னு சொல்லுதா? அப்படி எதுவுமே கிடையாது. பள்ளர்கள் தீண்டத்தகாதவர்கள் என்று எந்த சங்க இலக்கியமும் கூறலை. பள்ளர்கள் தீண்டத்தகாதவர்கள் என்று செய்யக்கூடிய தொழிலை செய்பவர்கள் அல்ல. பள்ளர்கள் இழிவான தொழில் செய்பவர்கள் அல்ல. வேளாண்மை தொழில் செய்பவர்கள் தான் பள்ளர்கள் என்று சங்க இலக்கியங்கள் கூறுகிறது. அப்புறம் எதுக்கு இன்னைக்கு தேவேந்திரகுல வேளாளர்களை இன்னைக்கு தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் நீங்கள் அடைச்சி வச்சிருக்கீங்க? பள்ளனை தொட்டால் தீட்டு, பள்ளனை பார்த்தால் தீட்டு என்று ஏதாவது சங்க இலக்கியம் சொல்லுதா? சொல்லலை. அப்புறம் எதுக்கு தேவேந்திரகுல வேளாளர்களை தீண்டத்தகாதவர்கள் அப்படின்னு கருதி இன்னைக்கு தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் அடைச்சி வச்சிருக்கீங்க? நீங்கள் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் அடைச்சி வச்சனால எங்களுடைய பொருளாதாரம் பின்னடைவை நோக்கி சென்றிருச்சு. எங்களுடைய வாழ்க்கை தரம் பின்னோக்கி போயிருச்சு. நாங்கள் வாழ்க்கை தரத்தில் உயர்த்தணும்னா, எங்களுடைய பொருளாதாரத்தில் நாங்கள் மேம்பாடு அடையணும்னா இந்த தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து விடுபட்டால்தான் நாங்கள் பொருளாதாரத்தில் முன்னேற முடியும்.
ஆகவே பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைய முடியும். ஆகவே மத்திய மாநில அரசுகள் தயவுசெய்து தேவேந்திரகுல வேளாளர்களை இந்த தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து விடுவிப்பதற்கு அனைத்து முயற்சியும் எடுக்க வேண்டும். வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள் தேவேந்திரகுல வேளாளர்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து வெளியேற்றுவதற்கு முயற்சி எடுப்பவர்களும் பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி தருபவர்களுக்கும் தான் தேவேந்திரகுல வேளாளர்களின் 1 கோடி வாக்குகள் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம்.